வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பௌர்ணமி எப்போ கப்பல் ரைடு எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இன்றைக்கி நம்ம ஷிப்பு மெடிட்ரேனியன் சீல இத்தாலியிலேருந்து ஸ்பெயினை நோக்கி போயிட்டு இருக்கப்ப தான் நம்ம இந்த வீடியோவை கேப்சர் பண்ண முடிஞ்சுச்சு. பார்க்கவே சீனரி செம்ம சூப்பராக இருந்துச்சு. ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இப்படி தாங்க பௌர்ணமி டயத்தில் இருக்கும். சில சமயம் கப்பல் போகிறப்ப பௌர்ணமி டைம் வந்து ரொம்ப க்ளவுடியாக இருந்துச்சுன்னா இதே மாதிரி வியூ கிடைக்காது. இன்றைக்கி செம்ம சூப்பரான வியூ இருந்துச்சு. அதான் உங்களோட எடுத்து ஷேர் பண்ணியிருக்கேன். அஸ் யூஷுவல் மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்றதை கீழே கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இப்போ ஃபுல் வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
நம்ம சேனலை ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பாய் பாய்.